ஜீவர் சின்ஸ் எதுவாக இருந்தாலுமே யாரும் நீங்க பண்ண மாட்டீங்கன்னா ஆனால் நீங்கள் என்ன சகோதரன் முதல்ல சொன்னீங்க அந்த வார்த்தை நம்பலாமா அப்போது இங்க இருக்க எல்லாமே நாங்கள் எல்லாருமே பிடிஎம்எஸ் ஃபேமிலி நீங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி நீங்கள் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறீங்கன்னு சொல்லும்போது ஐயா நான் இவ்வளோ சம்பளம் வாங்குகிறேன் என் ஒய்ஃப் வேலை செய்கிறாங்க அவங்க இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க என் கூட என் உயிருக்கு உயிரான ச நண்பர்கள் எனக்கு சிறு உதவிகள் பண்ணுறாங்க அதன் மூலம் நான் என் நடைப்பயணம் எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க போல் எங்கள் பிடிஎம்எஸ் ஃபேமிலி இது ஃபுல்லாகவே எங்கள் எங்களுடைய பிடிஎம்எஸ் ஃபேமிலி ஃபுல்லாக கரெக்ட் அவங்க ஃபேமிலி சார்பாக உங்களுடைய எத்தனையோ பெரிய விஷயத்துக்கு நாங்களாம் ரொம்ப தூசு ஒரு அணில் மாதிரி ராமனுக்கு அணில் உதவுன மாதிரி நாங்கள் ஒரு சின்ன காணிக்கையை வந்து கொடுக்குறோம் நீங்கள் உங்கள் நடைப்பயணத்துக்கோ இல்லை எதுக்கும் நீங்கள் எங்களுக்காக நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க அதே மாதிரி சகோதரன் சொல்லி நான் உங்களுடைய அன்புக்கு நன்றி பட் எங்களுடைய கனவு எல்லாமே பிரதமருடைய கனவு சயின்ஸில் விஞ்ஞானத்தில் இந்தியா முதன்மை நாடாக வந்தால் மட்டும்தாங்க ஏன் முதன்மை நாடாக வர முடியும் ஆர்ட்ஸில் அது வேண்டும் விஞ்ஞானத்தில் நம்ம ரொம்ப குறைச்சலாக இருக்கும் ஸ்டெம் கோர்சஸ் குறிப்பாக சயின்ஸு இன்ஜினியரிங் மேக்ஸ் இதில் அதனால் நீங்கள் என்ன காணிக்கை கொடுக்குறீங்களோ திரும்ப நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அது உங்க சயின்ஸ் லேப்ல நீங்க அன்பான வேண்டுகோள் அது அந்த குழந்தைகளுக்கு விஞ்ஞானத்திலே அடுத்த கட்டம் செல்வதற்கு பயன்படும் அது ஒரு மனிதனுக்கோ ஒரு நூறு மனிதர்களுக்கோ ஒரு கட்சிக்கோ பயன்படுங்க அதனால பள்ளியில் இருந்து வரக்கூடிய பணம் அன்பாக வாங்கி திரும்ப கையில கொடுத்துறங்க ஐயா தயவு செஞ்சு நீங்க அதை சயின்ஸ் லேபுக்கு பயன்படுத்தி அடுத்த கட்ட இளம் விஞ்ஞானிகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேங்க ஐயா நன்றிங்கய்யா நீங்க சொல்றதை நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் கடைசியாக ஒரு ஆசைங்கள் இன்னும் ஒரு மூணு வருஷம் கடவுள் பலம் கொடுப்பாரு மூணு வருஷத்தில் நூறு ஏழைகளுக்கு வந்து வீடு கட்டி நாங்கள் எங்கள் சொந்த பணத்தில் கட்டுவோம் அதுக்கு நீங்கள் முடிஞ்சால் நீங்களே வரணும் ரொம்ப நன்றி நம்ம பிடிஎம்எஸ் ஃபேமிலி சார்பா தேங்க் யூ